ஆயுதங்கள் கிடைப்பதில் தட்டுப்பாடு. அமெரிக்கா, ஜெர்மன் கட்டுப்பாடால் திண்டாடும் இஸ்ரேல். லெபனான் காசாவுடனான போரில் இஸ்ரேல் வான்வழிப்படையின் விமானங்கள் நீண்ட காலம் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அதாவது அதன் வாழ்நாளில் பயன்படுத்த வேண்டிய மொத்த கால அளவையும் இந்த போரிலேயே செலவிட்டுள்ளன. இதனால் F-15 மற்றும் F-35 ரக ஹெலிகாப்டர்களை வாங்க வேண்டிய நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டுள்ளது. ஏற்கனவே போரால் நேர்ந்த சேதங்களுக்கு சொந்த நாட்டு மக்களுக்கு நிதி அளிக்கவே இஸ்ரேல் திண்டாடி வருகிறது. இதனால் புதிய ஆயுதங்களை வாங்குவது கடினமானதாக தோன்றினாலும் அமெரிக்கா மற்றும் ஸ்பெயின் நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்வதில் கொண்டு வந்துள்ள கட்டுப்பாடுதான் மாபெரும் சவாலாக மாறியுள்ளது. ஆயுத அமைப்புகள், போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், டாங்கிகள், பீரங்கிகள், ஏவுகணைகள் மற்றும் பல்வேறு வகையான வெடிமருந்துகளை பெருமளவில் கொள்முதல் செய்வதன் தனது படையை பலப்படுத்த இஸ்ரேல் முயற்சித்து வருகிறது. ஆனால் ஹெலிகாப்டர்களுக்கான வான் தரை ஏவுகணைகள், கனரக வான் தரை குண்டுகள் பயன்படுத்தப்பட்ட அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை இஸ்ரேலுக்கு வழங்கப் போவதில்லை என அமெரிக்கா முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. இதனால் இஸ்ரேல் வான் வழிப்படை மிகவும் பலவீனமடைந்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே எவ்வித சிக்கலும் இல்லை என்றும் தற்போது உலகம் முழுவதும் நிலவும் நெருக்கடி நிலை காரணமாக ஆயுதங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா போர், சீனா தைவான் போர் பதற்றம், வளைகுடா நாடுகள், ஐரோப்பா முழுவதும் நிலவும் பதற்றம் காரணமாக அதிக அளவிலான ஆயுத கொள்முதல்கள் நடந்து வருகின்றன. இதனால் தனியார் ஆயுத தயாரிப்பு தொழிற்சாலைகள் ஆர்டர்களை பூர்த்தி செய்ய முடியாமல் திண்டாடி வருவதாக தெரிகிறது. இப்படி தொடர்ந்து அமெரிக்கா ஆயுதங்களை விற்க மறுத்து வந்தால் லெபனானை போல் காசாவிலும் போர் நிறுத்தத்தை அறிவித்துவிட்டு இஸ்ரேல் வெளியேற வேண்டிய நிலை விரைவில் வரக்கூடும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.